சார்பாக நடக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற ஊடகத்துறை மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதற்கப்புறம் வந்துட்டு இந்த தமிழக மீனவர்கள் கட்சி வந்துட்டு மக்களுடைய இத்தனை ஆண்டு காலம் மக்களோட மக்களை பயணிச்சிருக்கோம் எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு எங்கேயுமே யாருமே செய்ய மாடுக்க மாட்டேங்க எங்களுக்கான வழிகளும் எங்களுக்கான வேதனையும் மக்கள் பண்றதை வந்துட்டு வெளி உலகத்துக்கு வந்து காட்டவே மாட்டேங்க அப்படின்றதுனால வந்துட்டு இன்னைக்கு இளைஞர்களாக நாங்கள் இணைஞ்சி இந்த கட்சியை வந்து நாங்கள் உருவாக்கி கொண்டு வந்துருக்குறோம் இதை வந்துட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது ஊடகத்துறையான உலக உங்க தான் இருக்குது கண்டிப்பாக அதை பண்ணுவீங்கிற நம்பிக்கையை தான் உங்களை சந்திக்கிறேன் வந்திருக்க அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நிறைய கோரிக்கைகள் இருக்கு எங்களுக்கு முதல் பத்திரிகையாளர் சந்திப்பனால முதல் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிடுறோம் அதற்கப்புறம் நீங்கள் கேள்விகள் கேளுங்க அதற்கான பதில்கள் என்னென்றால் நாங்க சொல்றோம் நன்றி தமிழக மீனவர் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு கட்ட கோரிக்கை மற்றும் தமிழக மீனவர் கட்சியின் தீர்மானங்கள் பாரம்பரிய மீனவர்களை பழங்குடியர் பட்டியலில் சேர்க்கணும் சாகர் மாலா திட்டத்தை ரத்து செய்யணும் தமிழக கடற்கரை மண்டலம் முழுவதும் பாதுகாப்பு மண்டலங்களை அறிவிக்கணும் கச்சத்தீவை தீவை மீட்க வேண்டும் வெறும் வந்துட்டு அரசியலுக்காக கண்டுப்பு நாடகம் வாக்கு அரசியலுக்கு பண்ணாமல் வாக்குறுதி கொடுத்து அரசியல் பண்ணாம மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கச்சி தீவுக்கு மீட்டு கொடுக்கணும் கடல்ல காற்றநிலை திட்டத்தை வந்து நிறுத்தணும் கடல்ல வந்து பாலம் கடைசியாக வந்து ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கு பத்தாவது சுற்று ஏலம் விட்டுருக்காங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கடல்ல நம்ம கடலையும் கடற்கரை சமூகத்தையும் காக்கிறதுக்கு கடற்கரையும் கடலையும் வந்துட்டு பன்னெண்டு நாட்டுக்கு மேலக்குள்ள வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பாதுகாக்க மண்டலங்களை அறிவிக்கணும் லேடி வெலிங்மன் கல்லூரியில் உள்ள எங்களுடைய வழிகாட்டி எங்க இனத்தின் மூத்தக்குடி ஐயா சிங்காரவேலர் அவர்களுடைய வாழ்விடத்தை வந்துட்டு அவருடைய நினைவிடமா மாற்றி அதை வந்துட்டு குரு பூஜை பண்றதுக்கு எங்களுக்கு இந்த அனுமதி கொடுக்கணும் அவருடைய வாழ்விடத்திலே அவருக்கான நினைவு மண்டபம் அமைக்கிறதுக்கு மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் சென்னை லூர் சாலையில உள்ள சாலையை வந்து பொதுப்பட்டியில இருந்து மாற்றணும் பொதுப்பட்டியில இருந்து எடுத்துட்டு அது வந்து எங்க மீனவ மக்களுக்கு பயன்படுத்துறது அதை திரும்பவும் எங்களுடைய எங்களுடைய பயன்பாட்டுக்கு அதை நீங்க கொண்டு வரணும் கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் மக்கள் தொகை அடை அடிப்படைப்பில எங்களுக்கான சமத்துவத்தை நீங்க கொடுக்கணும் முற்றிலும் மீனவர்களுக்கு எதிரான கடற்கரை மேலாண்மை திட்டம் சொல்லிட்டு கொண்டு வராங்க அந்த திட்டங்கள் அத்தனையுமே வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு மத்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஐயா முதல்வர்கள் வந்து சரியான எடுத்துரை வழங்கி மீனவருடைய வாழ்வுகள வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த கூட்டத்தை நாங்கள் வலியுறுத்திக்கிறோம் அதே மாதிரி மீனவர் பகுதியில வந்து சுற்றுச்சூழல் கேள்வி ஏற்படுத்துற மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு பலவேற்காடுல இருந்து கன்னியாகுமரி வேற எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கு இது எதுக்குமே வந்து மத்திய அரசா வந்து கார்பரேட் வந்து கொண்டு வர்றதுக்காக எங்க மீனோட வாழ்விடங்களும் வாழ்வாதாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க இது வந்து மென்மேலும் தொடரக்கூடாது முதல்வரையா வந்துட்டு இதற்கான அத்தனை நடவடிக்கை எடுக்கணும் அதே போல வந்துட்டு கிராம பஞ்சாயத்துகள் கிராம பஞ்சாயத்துகள்ல மீனவர்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டணும் இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய நிறைய கிராம பஞ்சாயத்துகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நகராட்சிகள் கூடயும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா கூட்டப்பள்ளின்னு ஒரு கிராமம் இருக்கு நெல்லை மாவட்டத்தில் கூட்டப்பள்ளி கிராமத்துடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆனால் பக்கத்துல ஒரு லெலிஞ்சிபுரம் ஊராட்சியாக தான் அதை வச்சிருக்காங்க அது அத்தையும் வந்து மீனவர்களுக்கான உரிமைகள் அதில் மறுக்கப்படுது அதை அத்தனையும் பண்ணி கொடுக்கணும் அதற்காக அந்த சந்திப்பு வச்சிருக்கிறோம் மேற்கொண்டு பத்திரிகைகள் கேள்விகள் கேட்கலாம் நன்றி ஐயா பார் இந்த தரவு ரிசீவர் ப்ளே இஸ் ஒர்க் பண்ணி சின்ன ப்ராப்ளம் ஏ புரோட்டோடைப்ல நான் பண்ணேன். பாரம்பர்ய மெயின் ஒத்தல வந்து கோட் டாக்குமெண்ட்ஸ் நீங்க மூணு போர்ட் கம்பெனிக்கு சாட்டி. இன்னொንድ ஆறு சென்ஸ் சென்ஸ் ஆச்சு. ஸ்டெப்ல வந்து கோர்க்கே வந்து செட் பண்ணிட்டுலாம் வந்து. கண்டிப்பா. எப்படி ஒரு செட் பண்ண நம்பிக்கைதா நம்பிக்கைதா வெறும் வாக்கு அரசியலுக்காக இந்த மீனவர் சமூகம் வந்துட்டு பயன்பட்டுகிட்டு இருக்கு நாங்க கேக்குறது அதிகார அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கீடு கேட்கல எங்க வாழ்வாதாரம் எங்கள் வாழ்வியல் பாதுகாக்கப்படணும் இந்த மக்களுக்காக தான் நாங்க பேசுறோம் கண்டிப்பா வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற ஆளும் அரசாங்கம் அத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றாத போற கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு அந்த கூட்டம் வச்சிருக்கோம் அடுத்தடுத்து கோரிக்கைகளை வைப்போம் என்றைக்குமே வந்துட்டு அகிம்சை வழி கோரிக்கைகள் வழியில தான் நம்ம கொண்டாந்து வந்து வென்றெடுக்க முடியும் இது கடைக்கு மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனா அடுத்து எதுவுமே இல்ல ஒன்னு நாங்க கேட்போம் தார்மீக உரிமையில நான் வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வரல மக்களோட மக்களா இருந்து ஒரு மீனவர் சமூகத்துல பிறந்த பிரதியா இருந்து மீனவருக்கா நடந்த அத்தனை போராட்டங்கள் கலந்துட்டு எல்லாத்துலயும் இருந்து இருந்து தான் நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன் சினிமா பின்புலத்துல இருந்து சினிமா பண்ணனும் அப்படின்றதுக்காக நான் அரசியலுக்கு வரல அவங்க எல்லாம் இல்ல ஏற்கனவே அமைப்புகளா இருக்கிறாங்க மீனோர் சங்கங்களா இருக்கிறாங்க தனித்தனியா இருக்காங்க அத்தனை ஒரே ஒரே இணைத்து அத்தனை எங்களுடைய குரல்கள் வந்துட்டு மாநில அரசாங்கத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் வந்துட்டு வலிமையா கேட்கணும் அப்படின்றதுக்காண்டிதான் நாங்க இந்த அமைப்பை தொடங்கியிருக்கோம் இந்த கட்சி தொடங்கிருக்கோம் இல்ல அனைத்து மாவட்டங்களும் அதாவது பாத்தீங்க அப்படின்னா கடற்கரை மாவட்டங்களான பதினாலு மாவட்டங்களும் பாண்டிச்சேரி உட்பட பதினாலு மாவட்டங்கள் கடற்கரை மாவட்டங்கள் அதுக்கப்புறம் வந்து உள்நாட்டில் உள்ள மீனவர்கள் அத்தனை பேருக்குமாக ஆரம்பிச்சிருக்கோம் எல்லா இடத்துலையும் அமைப்புகள் ரெடி பண்ணியிருக்கோம் எல்லாமே அதுக்கான கள களப்பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்குங்க இல்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கு புரியல ஆமா இல்ல போட்டிருக்கிறதுனாலதான் கேக்குறாங்கல்ல புரியல

கண்டிப்பா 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 சொல்ற ஐயா சிங்காரவேலருடைய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுங்க வாழ்ந்த ஐயா சிங்காரவேலரை வந்துட்டு நாங்க வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டி எடுத்துட்டு வரோம் இன்றைக்கு ஐயா அம்பேத்கருடைய அம்பேத்கர் அவர்களை நாங்க போட்டுறோம் அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஐயா ஜீவானந்தம் இந்த மீனவர் சமூகத்துல பிறந்தவர் அவருக்காண்டி என்னன்னு பணம் இருக்கு அதே மாதிரி வந்து ஐயா போட்டிருக்கோம் தூத்துக்குடி மக்களுக்கு குருஸ்வரந்தையாவும் தெரியும் அவருடைய சொத்துக்கள்ல இருந்து தூத்துக்குடிக்கு தண்ணீர் கொண்டு வந்த கோமார் குருஸ்வரந்தையா அப்படி எந்த தலைவர்கள் கேட்டாலும் அதுக்கான எல்லா விளக்கங்களும் நாங்க கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம் அத்தனை உள் வாங்கிட்டு எங்க முன்னோர்களா போட்டு எங்க தலைவர்களுடைய அத்தனை தான் இந்த பயணிக்கிறதுக்கு நாங்க வந்திருக்கோம் ஐயா சந்திரபாபு வந்துட்டு ஒரு மீனவர் சமூகத்தில் பிறந்தவர் அவர் வந்துட்டு அந்த மீனவர் சமூகம் எல்லாமே வந்துட்டு சந்திரபாபுவே வந்துட்டு இந்த திரைத்துறையில அவருக்கு ஒரு அடையாளமா பார்த்தாங்க அதனால அந்த அன்பின் காரணமா அந்த அன்பின் வெளிப்பாட போட்டிருக்கேன் சந்திரபாபு அவர்களுக்கு ஒரு சுதந்திர இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நாடு கழுத்தப்பட்ட ஒரு தமிழனுடைய மகன் அந்த சுதந்திர நாடு கடத்தப்பட்ட ஏழு பேர் ரொட்டோஸ்வருடைய மகன் தான் சந்திரபாபு அவரு அன்னைக்கு கடத்தப்பட்ட நாடு கழுத்தப்பட்டதான் அரசு ஒழுங்காக்கப்பட்ட சொத்தின் மதிப்பு பல லட்சம் கோடி அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகன் இந்த சமுதாயத்தில் இருந்தார் வளர்ந்தார் சாயித்தார் என்பதற்காக தான் நான் பேசணும் இல்லை இன்னைக்கு வந்துட்டு இந்த மீனவர் சமூகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு கல்வி உதவி அவங்க காலேஜில் ஸ்காலர்ஷிப்பு சீட்டு அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் நாங்கள் அவரோட ஸ்கூலம் பண்ணிக்கிறேன் புரியல ஆமாம் ஆமாம் கண்டிப்பா கச்சதிக்கோம் கச்சத்திட்டு இருக்கோம் அதாவது வந்து இல்ல கண்டிப்பா வந்துட்டு கச்சத்தி விஷயங்களை பேசி மீனவர்கள் வந்துட்டு வந்து வந்து வரப்போது மீனவர்கள் வந்து சுட்டு இன்னைக்கு நிறைய பேர் வாழ்வாதாரத்தை வந்துருக்காங்க முடமாயி இருக்கிறாங்க அவங்களுடைய மொத்த வாழ்க்கையும் வாழ்வாதாரம் இன்னைக்கு வந்து அழிக்கப்பட்டுகிட்டு இருக்கு இன்றைக்கு ராமேஸ்வரத்துல பாமனு படம் மொத்த மக்களும் இடையில ஊரு கூடி போராடுறாங்க ஊரு கூடி போராடினாலும் அதற்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது மத்திய அரசு ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான வந்து வழிவகை செய்யணும் ஒன்றிய அரசாங்கம் தான் தீர்வை கொண்டு வர முடியும் அந்த தீர்வை நோக்கி வழிநடத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை சில போராட்டங்களை நாங்கள் கண்டிப்பா முன்னெடுப்போம்

கழிவறைகள் இந்த வசதிகள் பண்ணி கொடுக்கணும் அதுக்கப்புறம் நீங்க நல்ல பாயிண்ட் கேட்டீங்க மீனவர்கிட்ட என்ன பேச போறீங்கன்னு இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிஷர்மேன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஐடென்டி கார்டு இருக்கும் அந்த கார்டுல உள்ள எல்லா மீனவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கணும் அதே போல வந்துட்டு கடல்ல வந்துட்டு அடிபட்டு தன் வாழ்வாதாரத்திலிருந்து நிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஊக்கத்தொகை அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை நிறைய பேர் வாழ்வாதாரம் இழந்திருக்கிறாங்க குடும்பத்தைக்காங்க கணவன் வந்துட்டு எங்க போனாருன்னு தெரியல அப்படின்ற இடத்துல வந்துட்டு கணக்கு இருக்காங்க அப்பா என்ன ஆனாங்கன்னு தெரிய கண்முடி கண் தெரிய கடல்ல வந்துட்டு எங்கேயோ போறோம் நாங்க இந்த மக்களுக்காண்டி எவ்வளவு விஷயங்கள் நாங்க நல்லது பண்ணியிருக்கோம் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்நிய நீட்டுறதுல இந்த மீனவர்களுடைய பங்கு வந்துட்டு மிகப்பெரிய பங்கு உங்களுக்கு தெரியாதில்ல பத்திரிக்கை அத்தனை பேருக்குமே தெரியும் ஆனால் இந்த மீனவர் சமூகம் மட்டும் குறிப்பிட்டு சில இடங்கள்ல ஒதுக்கப்படுது அது இனிமேலும் தொடரக்கூடாது எங்களுக்கான ஒரு அமைப்பும் எங்களுக்கான சில விஷயங்களும் நாங்க பண்ணினாதான் ஆளும் அரசாங்கத்த எங்களுடைய கோரிக்கையை வலுவா வைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த தமிழக மீனவர்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம் எலெக்ஷன் போட்டி போடணும் அப்படின்லாம் கிடையாது ஐயா நாங்க வந்துட்டு வாக்கு அரசியலுக்கு வரல எங்களுடைய வாழ்வாதார அரசியலுக்கு வந்திருக்கிறோம் எங்க மக்களின் குரலா வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் வாழ்வாதார அரசியலுக்கு தான் வந்திருக்கோம் வாக்கு அரசியலுக்கு நாங்க வரலையா சரியா கண்டிப்பா சரி அதுதான் கேக்குறேன் ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதிச்சல் அந்த சமூகம் ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதி செல்ற சமூகம் ஜாதி மத இன மொழி வேறுபட மொத்தத்தை கலைஞ்சிட்டு ஹிந்து மீன் பிடிக்கிறாங்க முஸ்லிம் மீன் பிடிக்கிறாங்க கிறிஸ்துவ மீன் பிடிக்கிறாங்க அத்தனை பேர் ஒரே குடையின் கீழ் மீனவர்களா இருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது எங்களை வந்துட்டு ஒரு சினிமால வந்துட்டு தவறா ரவுடியா ஒரு ஒரு கடத்தல் பண்ணா கடத்தல்காரங்களா அந்த மாதிரி சித்திரி சித்தரிக்கிறாங்க அது சில படங்கள்ல அது வலுக்கட்டாயமா வச்ச மாதிரி இருக்கு அதனாலதான் வந்துட்டு அந்த இதை நாங்க எழுதிருக்கோம் இனிமேல் மேல தொடர தொடரக்கூடாது யாருடைய மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு நானும் கலைத்துறையில இருக்கிற கலைத்துறையில் இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு யாரு மனசையும் புண்படாத அளவுக்கு பார்க்க சொல்லுங்க ஒரு சின்ன ஜாதி குறியீடுக்கே கொதிச்சல்றாங்க ஆனா நாங்க ஒரு பறந்து விழுந்து அனைத்து மக்களையும் இணைத்து ஒரு ஒரு குழுவா இருக்கிறோம் மீனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறவையில இருக்கிறோம் நாங்க வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு நாங்க ஜாதி ரீதியாக எந்த ஒரு பிளவுகளே நாங்க இருந்தது கிடையாது எங்களை வந்து அப்படி சித்தரிக்க வேண்டாம் தாழ்மையா பத்திரிகை மூலமா வந்துட்டு சினிமா உள்துறை அத்தையும் வேண்டாம் நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பட்டினா பக்கத்துல முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் முள்ளி மாநகர் இந்த கிராமங்களுடைய நிலங்கள் அத்தனையுமே எங்களுடைய பூர்வ குடி நிலம் எங்களுடைய முன்னோர்களுக்கு சொந்தமான நிலம் சர்வேன்னு பாத்தீங்க அப்படின்னா நாப்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் நாப்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி மூணு இந்த இடங்களை வந்துட்டு அரசு கையகப்படுத்த முயற்சி பண்ணது இது எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுடைய வாழ்விடம் நாங்க அதுல இருந்து எதையுமே விட்டு கொடுக்க முடியாது அரசாங்கத்துக்கு தாழ்மையான கோரிக்கை வைக்கிறோம் இதற்கு முன்னாடி வந்துட்டு அந்த பகுதி மக்கள் எத்தனையுமே கட்சிகள் இல்லாம எதுவுமே இல்லாம அமைப்புகள் இல்லாம அவங்களே தன்னெழுச்சியா சில போராட்டங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க நாங்களும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துறோம் நாங்களும் சொல்றோம் அரசாங்கம் வந்து கருணை காட்டணும் எங்க மக்கள் மேல நாங்க அதிகாரத்துவமா பேச வரல அதிகாரத்துவத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு அனுசரணையா இருக்கணும் தான் நாங்க இதை கேட்கிறோம் கண்டிப்பா இந்த அரசாங்கத்துக்கு இது போய் சேரணும் இது கண்டிப்பா நடக்கணும் மீண்டும் அந்த மக்களோட மக்களா மக்களுக்கு துணையா நாங்க வந்து இருப்போம் நானும் இருப்பேன் இந்த தமிழக மீனவர்கள் கட்சியும் இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேங்க நன்றி